அதில் கிட்டத்தட்ட வந்து போனால் 15,000 கோயில் வந்து 15-20,000 கோயில் அரசு எடுத்து நடத்துதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பணம் எங்கே போகுது? வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருந்தாலும் நீங்கள் முதலமைச்சர் களத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு ஏசியில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு ஜெயிச்சுட்டு இருக்கலாமே. இதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா பிஜேபி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தெரிவாங்க. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் அவங்க தான் தெரியுறாங்கன்னு வந்து இதே வந்து திமுகவில் இருக்கிறவங்க வந்து காங்கிரஸை சேர்ந்தவரும் அப்படி தான் வந்து பேசியிருந்தாங்க.
போர்டு இருக்குன்னா வக்ஃப் போர்டு கீழே வந்து பள்ளிகள் இயங்குது இல்ல, அதே மாதிரி அறநிலைத்துறை கீழே வந்து பள்ளிகள் இயங்குறது இல்லை காலேஜ்கள் இயங்குறத பிஜேபி ஏன் எதுக்குது?
அது ஏங்க அரசாங்கத்தை நடத்துது அறநிலைத்துறையை? நீங்கள் அறநிலைத்துறையை கேட்குறீங்க, வக்பூட கேட்குறீங்க. நான் வந்து நீங்கள் அரசை பார்த்து கேளுங்க. ஒரு வருஷத்துக்கு 60,000 70,000 கோடி லாபம் வருது. அந்த லாப காசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்க. ஆனால் இன்றைக்கி திமுகவில் இருக்கிற வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி இப்போ நாங்கள் வந்து வலிமையாக இருக்கிறோம் வலிமையாக இருக்கிறோம்னு சொன்னோன்னா, இன்றைக்கி கூட்டணியை சேர்ந்த யாருமே வலிமையாக எதிர்க்கலை. இன்றைக்கி உருது பள்ளிகள்லாம் வந்து என்ன பண்ணால் இந்த ஆட்சியில் வந்து பார்ப்போம்னா வந்து ஆசிரியர்கள் இல்லாத காரணத்தால் அத்தனை உருது முஸ்லீம் பள்ளிகளும் மூடிக்கிட்டு வராங்க. மக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இன்றைக்கி வந்து வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருந்தவன் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்த்தா இதே தமிழன் தான், காட்டி குட்டவனும் தமிழன் தான், கூட்டி குத்தவனும் தமிழன் தான். உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லை. மக்கள் சொல்கிறது என்னென்னா, காவல்துறை வந்து கட்டுப்பாட்டிலே இல்லை, சிஎம் கட்டுப்பாட்டில். ஏன் சிஎம்ஏ சிஎம் கட்டுப்பாட்டில் இல்லைன்றாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சார்ந்த முகமது அத்தாவுல்லா சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இப்போ எப்பயுமே கட்சிக்குள்ளே ஏதாவது பேசுகிறாங்கன்னா அது முக்கியமான விஷயமா பார்க்கப்படும். இப்போ வந்து நயினார் பேசுனது ஒரு முக்கியமான விஷயமா என்ன வந்து சொசைட்டியில் பேசிட்டு இருக்காங்கன்னா, 2026 வந்து அதிமுகவுக்கும் 2029 வந்து பிஜேபிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது வந்து 2026 எலெக்ஷன்ஸ்க்காக வந்து இப்போ தொண்டர்கள் வேலை செய்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்துமோ அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
எங்களுக்கு சந்தோஷம் இல்லை சார்.
அப்புறம்
அண்ணாமலை என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் வந்து எதிர்கட்சியாகவே அதிமுக எல்லா இடத்துக்கும் பிஜேபி தான் வரணும்னு சொன்னார். ஆனால் இந்த நிலைமையில நம்ம என்ன சொல்கிறோம்? 2026 எலெக்ஷன்ஸ் வர அதிமுகன்னு சொல்கிறோம்ல.
அதாவது 2026 வந்து என்டிஏ கூட்டணியோடு சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணுறோம். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இன்றைக்கி வந்து பிரச்சாரத்துலேயே வந்து எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் இறங்கிட்டாங்க. 2029 வந்து பாராளுமன்றத்தையும் ரெண்டையும் சேர்த்தா மாதிரி வந்து வேலை செய்கிறது தான் வந்து 2029 தான் வந்து குறிப்பிட்டார். உடனே இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் என்ன பண்ணால், அப்போ 2026 இல்லையா, 2026 முக்கியத்துவம் இல்லையான்னு சொல்லி தயவு செய்து வந்து திருச்சி வந்து பேச வேண்டாம். நீங்கள் இருந்தீங்களா 2000 இப்போ அவர் பேசினாரே காட்டாங்குளத்தூரில், நீங்கள் இருந்தீங்களா?
இன்ஃபர்மேஷன் வந்துச்சு.
இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் நேர்லேயே இருந்தோம்.
அதனால் இது எப்படியெல்லாம் வந்து பாலிடிக்ஸ் ஆக்கணும்னு சொல்லி வந்து ஆளுங்கட்சி வந்து காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது இந்த என்டிஏ கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு வியூகம், அவ்வளோதான். மற்றபடி வந்து மாநில தலைவர் வந்து தெளிவாக வந்து மக்களுக்கு புரியுது. உங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கும் ஆளுங்கட்சியை சேர்ந்த சில அரசியல்வாதிகளுக்கு வந்து காரணத்தை தேடுறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இது ஒரு காரணம். ஆனால் அது ஒரு பெருசாக ஈடுபடலை. இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா மாநில தலைவரும் சரி, ஆனால் எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த எடப்பாடி அவர்களும் சரி, இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து மக்களை சந்திக்க வந்து கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி அதுக்கு உண்டான எல்லாம் என்ன சேர்க்கணுமோ மக்கள்கிட்ட அது வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி, நீங்கள் ஊடகங்களே எதிர்கட்சியும் குறை சொல்கிறீங்க. ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து பாஜக கால் ஊனாதுன்னு சொல்லிட்டு அன்வர் ராஜா வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நீங்கள் நேற்று பேப்பர் பார்க்கலையா?
பார்த்தோம் சார்.
என்ன போட்டிருந்தது தெரியுங்களா? அமைச்சர் மூர்த்தி சொல்லிக்கிறார், இதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா பிஜேபி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தெரிவாங்க, இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் அவங்க தான் தெரிகிறாங்கன்னு வந்து. இதே வந்து திமுகவில் இருக்கிறவங்க வந்து காங்கிரஸை சேர்ந்தவரும் அப்படி தான் வந்து பேசியிருந்தாங்க. இப்போ சொல்லுங்கள், பிஜேபி வளர்ந்துச்சா வளரலையா?
பிஜேபி வளர்ந்துருக்கு சார். ஆனால் கூட்டணி கட்சிக்காரங்களே ஒத்துக்க மாட்டிருக்காங்களே. எதிர்கட்சிகள் ஒத்துக்கிறாங்களோ இல்லை ஊடகங்களை ஒத்துக்கிறாங்களோ, கூட்டணி கட்சிக்காரங்க பேசுகிறாங்க.
சார்? இதுக்கு வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரே கிளியர் வார்த்தை சொல்லிட்டாரு. இந்தாண்ட வந்து எடப்பாடி அவர்களும் சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? வந்து தலைங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் எடுத்துக்கணும்.
இப்போ கூட்டணி கட்சியிலேருந்து கூட்டணி கட்சியை வீக் பண்ணுற வேலையை பண்ணுறாங்களோ அதிமுக?
அவர் வந்து அந்த மாதிரி சொல்ல, நீங்கள் அன்வர் பாஷா பேசுறது வந்து கொஞ்சம் நல்லா கேட்டு வந்து அதை காணொலி என்னை வந்து ஒன்றா இதில் வந்து போட்டு பாருங்கள். அதை திருச்சி வந்து போட்டுருக்குறாங்க, புரியுதுங்களா? என்ன சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம், என்ன சொல்லிக்கிறாரு?
சரி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் ரெண்டுக்கு தான் போட்டி. நாங்கள் வந்து பாஜகவை கால் ஊன்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
ரெண்டுத்துக்கும் போட்டின்னா வந்து இன்றைக்கி அதுதான் சொல்கிறாங்க. என்டிஏ இல்லைங்க, இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்னென்னா வந்து பிஜேபியோட என்டிஏ கூட்டணி, இன்னொன்று திமுகவை சேர்ந்த, புரியுதுங்களா?
எப்பயுமே தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று திமுக தலைமையிலான கூட்டணி.
வேறு என்ன இதில் என்ன இருக்குது நான் கேட்குறேன். தலைமை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்னுடைய மாநில தலைவரே அங்கே அறிவிச்சிட்டாரு. இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் வந்து நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம்னு வந்து அவர் சொல்லிட்டார். மேலே இருக்கிற அமித்ஷாஜியும் சொல்லிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் எனக்கு எங்கேருந்து வலிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல
அதான் சார், கூட்டணி கீழே இப்போ வந்து நம்ம திமுக கூட்டணி என்ன சொல்கிறோம், கூட்டணி இருந்துக்கிட்டே அவங்க வந்து எதிர்ப்பாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு கூட்டணிக்குள்ளே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். அதே தானே இங்கேயும் நடக்குது. கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே விமர்சனத்தை வச்சுட்டே இருக்காங்க.
சார். திமுகவில் இருக்கிற அத்தனை கூட்டணியும் வந்து இப்போ எதிர்த்து பேசினுக்கிறாங்க, புரியுதுங்களா?
ஓகே சார்.
ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி. ஆனால் எங்களுடைய இதில் வந்து அது ஏதாவது அந்த சலசலப்பு வந்திருக்குதா?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அமித்ஷா கேட்கலையா?
அமித்ஷா என்ன கேட்டார்? என்ன ஆட்சியில் பங்கு கேட்டாரா?
பாஜக பாஜக இருக்கிற சார் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும், அதில் வந்து ஆட்சியில் வந்து பாஜக பங்கு இருக்குன்னு சொல்லியிருக்கார் சார்.
என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணினா வந்து அது நல்லா ஒன்று சொல்கிறாங்க கேட்டுங்க. அவர் டெல்லியில் உட்காந்துட்டு என்டிஏ கூட்டணின்றாங்க. ஒரு ஒரு மாநிலத்தையும் அவங்க கூட்டணி தான் இருக்கிறாங்க. எத்தனை மாநிலத்தில் வந்து நீங்கள் வந்து சார் இன்னி நீங்கள் பேசுறது மகாராஷ்டிராவில் யார் இருக்கிறாங்க?
சார் இப்போ ரீசெண்டாக கொடுத்த பேட்டியில் சொன்னார் இல்லை சார், அதிமுக பாஜக கூட்டணி, பாஜக
பீகாரில் யார் இருக்கிறாங்க? அங்கே யார் வந்து அங்கே சிஎம்?
நிதிஷ்குமார்.
புரியுதுங்களா? தயவு செய்து இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு எடுத்துக்காட்டுவோணும்?
அதான் சார், அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் கொண்டு வர போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க சார். அதெல்லாம் தலைமை பார்த்துக்கோங்க சார். உங்களுக்கெல்லாம் ஏன் ஒடிக்குது.
தலைமை பார்த்துக்குவாங்க சார். ஆனா இபிஎஸ் என்ன சொல்றாரு? இங்க வந்து அதிமுக கூட்டணி தான் தனித்து தான் ஆட்சி அப்படின்னு சொல்றாருல்ல?
என்ன சொல்கிறாரு இபிஎஸ் சொன்னாருங்களா?
ஆமா சார்.
சார் ஒரு விஷயத்த ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அதாவது நீங்களும் வந்து எப்படி ஒன்றா வந்து திமுகவில் இருக்கிற மாதிரி வந்து ரொம்ப அழகாக பேசுகிறீங்க. அங்கே மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, இது வரைக்கும் பிஜேபி எந்த இடத்துலையும் ஆட்சிக்காக வந்து அதிகாரத்துக்காக சண்டை போட்டதே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சொல்கிற அதே பீகாரில் நிதிஷ்குமார் வந்து பார்க்க போனால் எங்களோட கம்மி சீட்டு ஜெயிச்சவர்.
சார் அப்போ நம்ம வந்து அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அதுல பங்கு கேட்க மாட்டோம்.
நான் மறுபடியும் நீங்கள் வந்து அங்கே இது பண்ணுறீங்க பாருங்கள். ஆனால் வந்து என்னென்னா கூட்டணிக்கு மதிப்பளித்து வந்து எங்கள் வந்து ஆட்சி ஹரியானையில் வந்து உட்கார வைக்கிறது தான் பிஜேபி. புரியுதுங்களா? இங்கே வந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். குழம்பி போனவன் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய இதில் வந்து இன்றைக்கி அடுத்தது யார் சிஎம்னு சொல்ல முடியுமா?
அதிமுக திமுக கூட்டணியில வந்து ஸ்டாலின் தான் சிஎம் முதலமைச்சர் கேண்டிடேட்டு.
அவங்க கூட்டணி கட்சி தலைவர்லாம் வந்து சொல்ல சொல்லுங்கள். புரியுதுங்களா?
எல்லாரும் சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க.
இன்றைக்கி காங்கிரஸாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், இன்றைக்கி எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். இப்போ தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாருங்கள், அந்த எந்த மாதிரியான ஒரு சலசலப்பெல்லாம் அங்கே ஏற்பட போகுதுன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி வந்து எதனால் வந்து திமுக வந்து முன்கூடியே இறங்கி வந்து எலெக்ஷன், அதாவது அரசியல் வரலாறுலேயே திமுக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்னென்னா வந்து இன்றைக்கி களத்தில் குதிச்சிட்டாங்கன்னா மக்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியல.
இல்ல சார். திமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கோம். அத போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம். மக்களை போய் அவங்க கூட பேசி எங்க திட்டத்த சொல்றதுக்கான தைரியம் என்கிட்ட இருக்கு. ஏன்னா நாங்க வேலை செஞ்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
உங்கள் கேள்வியிலேயே பதில் இருக்குது. மக்களுக்கு நிறைய நிறைய செஞ்சுக்கிறவங்க வந்து எதுக்கு நீ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுற, உட்காந்துடலாமே.
அதான் நாங்க வந்து 100 விஷயம் செஞ்சிருக்கோம். 5 விஷயம் போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் போகல.
என்ன 100 விஷயத்தில் 5 விஷயம் போயிருக்குதா?
அப்படிதானே மக்கள் சொல்றாங்க.
565 புகார் மனு வந்து ஒரு வச்சாங்க இல்லையா? 565 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாங்கன்னு வந்து நீங்கள் பார்க்கணும். வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருந்தாலும் நீங்கள் முதலமைச்சர் களத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு ஏசியில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு ஜெயிச்சுட்டு இருக்கலாமே. ஆனால் நான் முதலமைச்சர் வந்து சொல்ல, முதலமைச்சர் அவருடைய வேலையை வந்து சரியாக செய்கிறார். ஆனால் அவர் வந்து கொடுத்த, அவரை நியமித்த அமைச்சர்கள் வேலை செய்யலை. அதோடைய வருத்தமும் தாக்கம் வந்து வந்து முதலமைச்சர் கையில் இருக்குது. இன்றைக்கி அவர் வந்து வேறு என்ன பண்ணுறது, அதிருப்தியில் தான் இருக்கிறாரு. மக்களை போய் சந்திக்கல. ஏன்னா அவரே தான் சொல்லிட்டார், எம்பிங்களும் சரி வந்து எம்எல்ஏங்களும் சரி போய் மக்களை சந்திக்கலை. இன்றைக்கி அனலைஸ் பண்ணுறாரு. ஆனால் நான் வந்து அந்த விஷயத்தை வரவேற்கிறேன். நான் தயவு செய்து வந்து, ஏன்னா நீங்கள் நான் எல்லாமே வந்து மக்கள் சேவகர்கள், மக்களுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அரசியலில் பொது வாழ்க்கையில் வந்துருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து முதலமைச்சர் வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கிறேன். இது வரைக்கும் திமுக அரசியல் வரலாறுலேயே வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து எந்தெந்த இடம் இதெல்லாம் வந்து பண்ணவே இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல போட்டுங்களா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எப்படின்னா வந்து இவங்க வந்து எந்த ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்கிறாங்களோ, எந்த பிஜேபியை எதிர்க்கிறாங்களோ, எந்த பிரைம் மினிஸ்டர் எதிர்க்கிறாங்களோ அவருடைய கொள்கை தான் இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க.
என்ன கொள்கை?
இன்றைக்கி பூத் வைஸ் வந்து இன்றைக்கி திமுக இறங்கி இன்றைக்கி உறுப்பினர் சேர்க்கையிலேருந்து இன்றைக்கி வந்து திட்டங்கள் வரைக்கும் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா நம்மளுடைய முதலமைச்சருடைய ஸ்டைல் பார்த்தா பிரைம் மினிஸ்டர் மோடி இது. நீங்கள் நம்புவீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து
ஆனா பிரைம் மினிஸ்டர் மோடி ஸ்டைல வந்து தமிழ்நாடு பாஜக ஃபாலோ பண்றாங்களான்னு கேள்வி இருக்கே.
அதை தான் வந்து சொல்கிறேன். தமிழ்நாட்டு இவங்க எந்த இனி இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் எதிர்கட்சிங்க வந்து எப்படி இவங்க மூணாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்க வழியில் வந்து கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சந்திச்சாதான் மக்களை வந்து மனசை வந்து வெல்ல முடியும்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கிட்டதால தான் இன்றைக்கி ரோட் ஷோ வந்து நடத்துகிறாரு. இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ரோட் ஷோ நடத்துகிறாரு, பார்த்துருக்கிறீங்களா?
இல்ல.
அந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டதால். இன்றைக்கி ரோட் ஷோ நடத்துகிறாரு. இன்றைக்கி வந்து குறைகளை வந்து கூப்பிட்டு வந்து என்னை வந்து உட்கார வச்சு கேட்குறாரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏங்கள்லாம் வந்து சரியாக செயல்படாதவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மறுபடியும் சீட்டு கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க. சீனியாரிட்டியில் இருக்கிறவங்களாம் வந்து சீனியாரிட்டி ஜூனியர் எல்லாம் கிடையாது. யார் வந்து வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாங்க, அந்த இலாக்காவை நல்லது பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் மறு வாய்ப்புன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நெகட்டிவ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாருன்னா அது வந்து சார் நல்ல விஷயம். அதாவது யார் வந்து ஒரு நல்லது பண்ணால் அது கற்றுக்கலாம். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன ஆகும்னா முழுக்க முழுக்க வந்து இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் வந்து எந்த ஆர்எஸ்எஸ் குறை சொல்கிறாங்களோ அந்த ஆர்எஸ்எஸ் உடைய யுக்திகளை வந்து கையாளுறதை வந்து நான் வரவேற்கிறேன்.
சரி, இப்போ வந்து
இதனால் மக்களுக்கு நல்லது நடந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களே,
மக்கள் நல்லதுனால தான் எல்லாம் சந்தோஷம் தான் படுவாங்க.
நீங்கள் சந்தோஷப்படுவீங்களே, அப்போ நானும் சந்தோஷப்படுவேன். தனியார் மயமான ஒரு டாஸ்மார்க் எடுத்து அரசு நடத்துகிறாங்க. எதனால் எடுத்து நடத்துகிறாங்க? ஆதாயத்துக்கு தான் நடத்துகிறாங்க. இன்றைக்கி அதுதான் வந்து அரசு மறுபடியும் கேட்டுங்க, அதை வச்சு தான் அரசு நடத்துது. இன்றைக்கி அந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிடுவோம், டாஸ்மார்க் இல்லாமல் எங்களால் ஆட்சி பண்ண முடியும்னு சொல்கிறோம் தான் நம்மளோட முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கி அந்த உதாரணத்துக்கு 60,000 கோடி எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள்? 60,000 கோடி வந்து இது வந்து நான் சொல்கிறது லீகலாக, இல்லீகலாக கிட்டத்தட்ட வந்து பார்க்க போனால் 1.5 லட்சம் கோடி வரைக்கும் வந்து சுருட்டுறாங்க. இந்த பணம் என்ன பண்ணுறாங்க உங்களால் கேட்க முடியுமா? நீங்கள் கேளுங்கம்மா, கேட்டு சாராய காசில் என்ன பண்ணுறீங்க அது சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அப்போலேருந்து நீங்கள் நானும் பார்க்குறேன், நீங்கள் அறநிலையத்துறை கேட்குறீங்க, வக்பூட கேட்குறீங்க. நான் வந்து நீங்கள் அரசை பார்த்து கேளுங்க. ஒரு வருஷத்துக்கு 60,000 70,000 கோடி லாபம் வருது, அந்த லாப காசில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்க.
அதான் சார், இதே கேள்வி வந்து நம்ம பிஜேபி இப்போ வந்து சட்டமன்றத்தில் கேட்குறாங்கல்ல, அப்போ கேட்கும்போது பதில் கொடுக்குறாங்கல்ல.
சார் வாதம் வேறு சார், விவாதம் வேறு, விவாதம் வேறு.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது தமிழ்நாட்டில்
நான் மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அந்த ஃபண்ட்ஸு என்னன்னு சொல்லி கேளுங்க. அந்த ஃபண்ட்ஸை தனி இதில் வந்து இது பண்ணிட்டு மற்றதுக்கு வந்து இது ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்கள்.
இல்லை சார், இப்போ வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம் தானே பயன்படுத்துகிறாங்க அதிமுகவோ திமுக எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும்.
சாராய காசில் வந்து சார் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. இன்றைக்கி நான் அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் சாராயம் இல்லாமல் உங்களால் ஆட்சி நடத்த முடியாதா? நான் பொதுவாகவே கேட்குறேன் எல்லாருக்கும்,
இது வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொருந்துமா
எல்லா கட்சிக்கும் பொருந்தும். நான் பேசுறது வந்து ஏன் உடனே என் கட்சிக்கு நான் குடெல்லாம் பிடிக்கிறதில்ல. என் கட்சி ஒன்று இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரல. வந்தால் அதோடைய ஆட்சி எப்படி இருக்கும்னு வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
சார்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம்.
இதற்கு
இப்போ வந்து பிஜேபி வந்து மற்ற ஸ்டேட்டில் இருக்காங்க, அங்கே வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு பற்றி தானே பேசுகிறீங்க. ஏன் பிஜேபியில் வந்து பார்க்க போனால் எத்தனை இடத்துல ஒயின் ஷாப் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரே விஷயம் கேட்டேன், நான் உதாரணத்துக்கு இது மட்டும் சொல்கிறேன். இன்றைக்கி திருமாவளவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மார்க் ஒழிப்போன்னு சொன்னார், ஆர்ப்பாட்டம் பண்ணார்.
ஓகே,
அப்புறம் முதலமைச்சரை போய் பார்த்தார், வெளியில் வந்தார். அதாவது இது வந்து தமிழ்நாட்டு ஸ்டேட் மட்டும் நிப்பாட்ட முடியாது, இந்தியாவில் வந்து அங்கே மேலே வந்து என்ன அதாவது பிரைம் மினிஸ்டர் நினச்சா பண்ணால் வந்து எல்லா மாநிலத்தில் ஒழிச்சா தான் நம்ம மாநிலத்தில் ஒழிக்க முடியும்னு சொன்னாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி எடுக்கணும்.
ஆனால் இன்றைக்கி ஒயின் ஷாப் இல்லாத எத்தனை மாநிலம் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல சார், மோஸ்ட் ஆஃப் the ஸ்டேட்ஸ்ல எல்லா இடத்துலயும்
அதை வந்து பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் தான் ஒயின் ஷாப்பே இல்லாமல் நடக்குது. மறுபடியும் சொல்கிறேன், அது வந்து என்ன ஒன்றா அந்தந்த மாநிலத்துடைய கண்ட்ரோலில் வந்து விட்டுட்டாங்க. புரியுதுங்களா?
இப்போ அதான் சார், இப்போ வந்து
அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துல மாநில உரிமையை பறிச்சுட்டாங்க, மாநிலத்துடைய உரிமையை பறிச்சுட்டாங்க, நீங்களே வந்து எனக்கு குடி பிடிப்பீங்க.
இல்ல சார், கொடி பிடிக்கிறதில்ல. இப்போ வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னா, தமிழ்நாட்டு கட்சிகளை நம்ம கேட்கலாம். இப்போ வந்து பாஜகன்றது ஒரு நேஷனல் பார்ட்டி. அப்ப நேஷனல் பார்ட்டில வேற ஒரு ஸ்டேட்ல இருந்தாங்கன்னா அவங்கள கொஸ்டின் கேட்கலாம்ல?
தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா மட்டும்தான் நான் பேச முடியும் சார். ஒரு ஒரு இதுக்கு பேசுறதுக்கு அங்கங்கே ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறாங்க சார். ஓகேங்களா?
ஆனா வந்து கவர்மெண்ட் வந்து ஆல்கஹால் விற்கக்கூடாது, சாராயம் விற்கக்கூடாதுன்றது உங்களோட பாலிசி தானே? அதை வந்து பாஜக வந்து வேற ஸ்டேட்ல ஃபாலோ பண்றாங்கல்ல?
என்னைக்கு சார் ஒரு சார் என்னுடைய விஷயத்தை ஒன்று சொல்லட்டுங்களா? ஹானஸ்ட்டாக சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டை பற்றி மட்டும் சொல்கிறேன், மது ஒழிக்க முடியாது. மதுவை ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு எவன் வந்து இப்போ வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுக்குறானோ அவன் ஆட்சிக்கு வரமாட்டான். நான் சேலஞ்ச் பண்ணுறேன், டைரக்ட் சேலஞ்சு. ஏன் ஒன்றா மது போதைக்கு வந்து அடிமையாக்கிட்டாங்க. இன்றைக்கி அது இல்லாமல் யாரும் பண்ண மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த எலெக்ஷனில் வந்து வந்தால் டாஸ்மாக்கை வந்து மூடுவோன்னு சொல்லி முதல் கையெழுத்து போடுவோன்னு சொல்லி ஆட்சிக்கு வர மாட்டேன். அப்போ அது வந்து அடி வாங்கினதால தான் முதலமைச்சர் இப்போ வாயை மூடிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் ஒன்றே ஒன்று விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க, படிப்படியாக வந்து இது வந்து குறைக்க முடியும். இதை தான் என்னுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டார். வந்தால் இதெல்லாம் இது பண்ண முடியாது. இன்றைக்கி 5000 கடை இருக்குதா, 4000 கடை, 5 வருஷத்தில் மொத்தம் 5000 கடையை வந்து நீக்குவோன்னு வந்து சொல்லும் போது வந்து அப்போது நீங்கள் ஆட்சி வரும்போது வந்து கேட்கணும். ஏன்னா மற்றவங்க மாதிரி ரேண்டமாக சொல்ல நான் இப்போ கூட சவால் விட்றேன், மது கடைகள் வந்து மூடணும்னு ஒரு கையெழுத்து போகிற நீங்கள் சொல்கிறீங்களே, திராவிட கட்சிங்களே நான் சொல்கிறேன், சவால் விடுறேன், சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்ல மாட்டாங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க. அப்புறம்
அவங்களுக்கு வந்து அரசு நடத்துறதுக்கே அதுதானே பெரிய வருமானமா.
அப்போ மக்கள் மேலே அக்கறை இல்லைன்னு அர்த்தம். யார் தாலியாக இருந்தால் உங்களுக்கு என்னென்னு வந்து கவலைப்படாமல் இருக்கிற நீங்கள், அப்போ நீங்கள் வந்து மக்களுக்கு என்ன?
அந்த கட்சி கூட நாமளும் கூட்டணி வைக்கிறோமே. அந்த கட்சி கூட நாமளும் கூட்டணி வைக்கிறோமே.
நான் மறுபடியும் நீங்கள் நான் சொன்ன வார்த்தை நீங்கள் இது பண்ண, கூட்டணி வேறு கொள்கை வேறு. இப்போ நான் முன்னாடியே அதை மென்ஷன், நான் அதை தான் மென்ஷன் பண்ணேன்.
மக்கள் இவ்வளோ பாதிக்க அடைகிறாங்களே.
நான் அதை தான் வந்து முன்னாடியே மென்ஷன் பண்ணேன். ஒரு ஆட்சி வந்து இப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணுற ஆட்சியை வந்தாலும் தவறாக இருந்தால் அதை தட்டி கேட்கக்கூடிய கடமை அந்த கூட்டணிக்கு நான் முன்னாடியே பதிவு பண்ணேன். நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்
அப்ப நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போதோ, இல்ல வந்து ஆட்சி அமையும் போதோ ஆல்கஹால் இருக்கக்கூடாதுன்னு கூட்டணி கட்சியை சொல்ல மாட்டீங்களா?
சார். என்ன சார் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்குறீங்க? இப்போ அண்ணாமலை அவர்கள் சொன்னதும் வந்து சொல்லியாச்சு, ஓகேங்களா? முற்றிலையும் ஒழிப்புன்னு சொல்கிறவங்களையும் அதையும் வந்து காரணம் சொல்லிட்டேன். கூட்டணி கட்சி நாங்கள் இருந்தாலும் தவறு செய்தால் தட்டி கேட்போம்னு அதையும் பதிவு பண்ணிட்டேன். திருப்பி நீங்கள் ரிவர்ஸ்லேயே வந்தால் என்ன அர்த்தம்?
அதான் சார், இப்ப வந்து கூட்டணி கட்சிக்கு வந்துட்டாலும் அதை வந்து நம்ம எடுத்துட்டு போவோமா அப்படின்ற கொஸ்டின் இருக்குல்ல.
அதாவது எதுவாக இருந்தாலும் வந்து எங்களுடைய தலைமையும் கட்சியும் வந்து நிச்சயமாக வந்து மக்களுக்கு எதிராக வந்து நிற்க மாட்டாங்க. போதுங்களா?
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.